தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மார்கழியில் திருவாசகத்துல திரு அண்ட பகுதியில அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்தரலாம். நிற்பன நிரீஇச் சொல்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படா அன் கண்முதல் புலனால் காட்சியும் இல்லோன் விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூவின் நாற்றம் போன்றுயர்ந்து எங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த வரிகள்ல இறைவனுடைய பெருமைகளை இன்னும் அழகாக மாணிக்கவாசகர் எப்படி சொல்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். போன வரிகள்ல என்ன சொல்றாரு? நாற்றிசை நடப்பன நடா ஐ கிடப்பன கிடா ஐ நிற்பன நிரீஇச் அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னா என்னன்னா, உம் நான்கு திசைகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதெல்லாம் நடக்கும், கிடக்கிறது கிடக்கும் அப்படின்னு சொல்லி போன வரிகள்ல சொன்னார் இல்லையா? இப்போ என்ன சொல்றாரு? நிற்பது நிரீச், நிற்பது நிற்கும் அப்படியா? இப்போ மனுஷனே நாமளே இருக்கோம். நடக்கணும் அப்படின்னா நடக்கிறோம், கிடக்கணும் உடம்பு சரியில்லை கிடக்கணும் அப்படின்னா கிடந்து கிடக்கும், நிற்கணும் அப்படின்னா நம்ம வந்து எழுந்து நிற்கிறோம். இது எல்லாத்தையும் இயக்குபவன் யாரு? நம்மளுடைய சிவபெருமான் தான். அவனின்றி ஒரு அணுவும் இல்லை அப்படிங்கிறத நாம மனசுல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த விஷயங்கள் வந்து எப்பவுமே நமக்கு நன்மையே நடக்கும். தான் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா அது ரொம்ப தப்பு. ஆனால் அந்த எண்ணம் வந்து வரும்போதெல்லாம் நம்ம சொல்லி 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 நாம் வந்து மாற்றிக்கணும். அதை மாற்றிக்கிறதுக்கு நாம் வந்து ட்ரை பண்ணணும். அதை தான் ரொம்ப அழகாக மாணிக்கவாசகர் இங்கே வந்து சொல்கிறாரு. அப்புறம் சொல்பதம் கடந்த தொல்லோன் அப்படிங்கிறாரு. சொற்களால் அவனை வந்து வர்ணிச்சிட முடியுமா? அவன் வந்து சொற்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன்பா. சொல்பதம் கடந்த தொல்லோன். ஒரு ஒரு பாடல்ல அவனை வந்து சொல்லிட முடியும் அப்படின்னா எதுக்கு ஓராயிரம் பாடல் எழுதினாங்க, எழுதியிருக்காங்க, எழுதிக்கிட்டும் இருக்காங்க, இன்னும் எழுதுவாங்க இல்லையா? அது மாதிரி சொற்களாலே அவனை வந்து நம்மளால எதுவும் செய்ய முடியாது. சொற்களால் நம்மளை வந்து அதெல்லாம் கடந்தவன் அவன். அப்பேற்பட்ட என் பெருமான் வாழ்க அப்படிங்கிற மாதிரி இறைவனை பாராட்டுறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு? உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான். இப்போ மன நம்மளுடைய மன உணர்ச்சியால் அவனை வந்து நம்ம மனசுக்குள்ள கொண்டு வந்து நம்ம வந்து நம்ம மனசுக்குள்ள அவன் வந்து இது பண்ணிடுவானா, நாம அவனை வச்சிட முடியுமா? அவனா வந்தாதான் உண்டு. அவனா இறங்கி நமக்குள்ள வரணும். அப்படி அவ அதுக்கு வந்து அவனுடைய அருள் நமக்கு தேவை. அதைத்தான் அவர் வந்து மாணிக்கவாசகர் அழகா வந்து சொல்றாரு. அறிவினை கொண்டு உள்ளத்து உணர்வினால் அறிந்து கொள்ள முடியாதவன். நம்மளுடைய அறிவை வச்சு நம்மளுடைய உள்ளத்து உணர்ச்சியை வச்சு அவனை அறிஞ்சுக்கணும் அப்படின்னா முடியுமா? முடியாதவன். அப்பேற்பட்ட பிரம்மா விஷ்ணுவாலேயே அவனை அறிஞ்சு கொள்ள முடியல. சாதாரண இந்த மனுஷ பிறவியில இருக்கிறாங்க நாம வந்து அறிஞ்சு கொள்ள முடியுமா? அப்பா அப்ப எப்படி அறிஞ்சு கொள்றது? அவனா வரணும் நமக்கு. அப்ப நம்மளுடைய பாதை எதை நோக்கி போகணும்? அவனை நோக்கி போகணும். அவன் நமக்குள்ளே வரணும்னா அவனை பற்றிய நினைவு, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏதாவது இப்போ ஒன்று சமைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் பொங்கலுக்கு பொங்கல் வைக்கணும், நமக்கு பொங்கல் வைக்க தெரியாது அப்படின்னா பொங்கல் சம்மந்தப்பட்ட யார் நல்லா வைப்பாங்களோ அவங்கள பார்த்து கேட்குறது, அதுக்கு நல்ல அரிசியாக பார்த்து வாங்குறது, நல்ல வெல்லமாக பார்த்து வாங்குறது, நல்ல நெய்யாக பார்த்து வாங்குறது, அது அதை சம்மந்தப்பட்ட ஆர்டிக்கல் இருந்தால் படிக்கிறது, யூடியூப்பை பார்க்குறது, இப்படி அந்த சிந்தனையாகவே இருந்து கடைசியில் ஒரு நாள் நாம் அதை செய்யும்போது அது நமக்கு நல்லதாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை சில சமயம் சொதப்பினாலும் சொதப்பும். அப்படிங்கும்போது இன்னும் நல்லா செய்கிறது எப்படின்னு நாம் கற்றுக்கலாம். நல்லதாக வந்துருச்சுன்னா ஓகே, இதே மாதிரி நாம் பின்பற்றணும், இனிமேல் நாம் வைக்கணும், நாம் நாலு பேருக்கு இன்னும் பொங்கல் வைக்க சொல்லித்தரலாம். சாதாரண ஒரு சமையலுக்கே எப்படி அப்படின்னா இறைவன் எவ்வளவு பெரியவன், எவ்வளவு பிரம்மாண்டமானவன், அவனை நாம் அறிஞ்சுக்கணும்னா அவனை பற்றியே நினைக்கணும், அவனுடைய திருநீரை பூசணும், ருத்ராட்சத்தை அணியணும், அவன் அவனுடைய அடியார் கூட்டத்தோடு இருக்கணும், அவனை பற்றிய பாடல்களை கேட்கணும், அவனை பற்றிய பெருமைகளை உணரணும், அவனுடைய கோவிலுக்கு போய் அவனுடைய அபிஷேகங்களை பார்க்கணும். இப்படி அவன் அவன் நம் சொல் செயல் சிந்தனை எல்லாமும் அவனாக இருந்தால் பா நான் நல்லா பக்தி பண்ணுறான்ப்பா அப்படின்னு இறைவனா நினச்சி வருவானா அப்படின்னா நம்பிக்கையோடு இரு, வருவான் அப்படின்னு தானே நமக்கு சொல்றாங்க பெரியவங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, கண்முதற் புலனார் காட்சியும் இல்லோன் அப்படிங்கிறாரு. அதாவது கண் முதலாகிய பொறிகளுக்கு காணவும் இல்லோம். இந்த அஞ்சு புலன்களால் அவனை வந்து நாம் அறிஞ்சு கொள்ள முடியுமா? முடியாது இல்லையா? அதைத்தான் இங்க அழகா சொல்றாரு. உம் ஐந்து இந்த கண் முதலாகிய ஐந்து புலன்களிலும் அறிந்து கொள்ளப்படும் இயல்பும் இல்லாதவன். இப்போ கண் குளிர நான் ஒரே ஒரு தடவை பார்த்துட்டேன், காது குளிர அவனோட ஒரே ஒரு சொற்பொழிவை பெருமைகளை கேட்டுட்டேன் அப்படின்னு இருக்கமா, மறுபடியும் தரிசனத்துக்கு போகிறோம், மறுபடியும் இன்னொரு தடவை பாத்திர மாட்டோமான்னு நினைக்கிறோம். இப்படி அவன் நம்ம மனசுக்குள்ள நெஞ்சுக்குள்ள எல்லா இடத்துலையும் இருக்கிறானே, அவனை அதுக்குள்ளே அடக்கிட முடியுமா? அவன் அதற்கு மேற்பட்டவன், அப்பாற்பட்டவன் இறைவன். அவனை எதுனா எதுக்குள்ளேயும் அவனை வந்து நாம் அடக்க முடியாது. விண்மதர் பூதம் வெளிப்பட வகுத்தோன் அப்படிங்கிறாரு. ஐம்பூதங்கள் இருக்கு இல்லையா, விண் முதலாகிய ஐம்பெரும் பூதங்களும் தன்னுடைய பெருந்திருவருளால் தோன்றுமாறு வகைப்படுத்தவன். வகைப்படுத்தவன் நாமெல்லாம் பார்க்கிற மாதிரி கண் வானத்தை பார்க்க முடியும், பூமியை பார்க்க முடியும், நீரை பார்க்க முடியும், நெருப்பை பார்க்க முடியும். இப்படி நாம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடியதா அவன் வந்து அதை காட்சிப்படுத்தியவன் அவன்தான் அப்படின்னு சொல்றாரு. பூவின் நாற்றம் போன்றுயர்ந்து எங்கும். ஒரு பூவுல வாசனை எப்படி ஒரு இடத்துல வச்சாலே அப்படி கம்முன்னு வாசனை அடிச்சு எல்லா இடத்துக்கும் பரவுதோ அது மாதிரி பூவுல நாற்றம் வாசனை வந்து எவ்வளவு இதுவா பெருகுதோ அது மாதிரி இறைவன் வந்து அவ்வளோ இறைவன் வந்து அந்த பூவில் இரண்டரை கலந்திருக்கக்கூடிய அந்த மனத்தை போல ஓங்கி எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருப்பவன் நம்மளுடைய பெருமான் அப்படின்னு இந்த வரிகளில் ரொம்ப அழகாக மாணிக்கவாசகர் இறைவனுடைய பெருமைகளை சொல்றார். இன்னொரு தடவை வரிகளை பார்த்துட்டு விளக்கத்தை சுருக்கமாக பார்த்துடலாம். நிற்பன நெறி சொல்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான் கண்முதல் புலனால் காட்சியும் இல்லோன் விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூவின் நாற்றம் போர்ந்து எங்கு எங்கும். எந்தெந்த பொருள் எப்படி எப்படி நிற்கணுமோ அதே மாதிரி இருக்க செய் இருக்க செய்கின்றவன் என்னுடைய பெருமான். அவர்பட்ட பெருமைகளை உடையவன். சொற்களுக்குள்ள அவனை அடக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. சொற்களை கடந்த பழையோன் தொல்லோன் அவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம உள்ளத்து உணர்ச்சிக்குள்ள அவனை கொண்டு வர முடியுமா? முடியவே முடியாது. அதுக்கு அவனா நினைச்சுதான் நம்ம கிட்ட வர முடியும். நம்மளுடைய கண் முதலாகிய அந்த ஐந்து அந்த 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 இதுல வந்து புலன்களால அவனை காட்சிப்படுத்த முடியுமா? முடியாது. அவன் அவனுடைய பெருமை அதற்கும் அப்பாற்பட்டவன். விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன். வானம் பூமி இந்த பஞ்சபூதங்களையும் வந்து நம்மெல்லாம் பார்க்குற மாதிரி வெளிப்பட வகுத்து நமக்கு கொடுத்தவன், உணர கொடுத்த உணர கொடுத்தவன் யாரு? நம்மளுடைய பெருமான் தான். பூவில் வந்து மனம் எப்படி ஓங்கி உயர்ந்து இருக்குமோ அவன் எல்லா திசைகளிலும் பூவின் மனம் அப்படி பரவுவது போல அவனும் எங்கும் பரவி இருப்பவன் நம்முடைய பெருமான் அப்படின்னு இறைவனுடைய பெருமைகளை மாணிக்கவாசகர் இந்த பாடல்களில் ரொம்ப அழகாக சொல்றாரு. நாளைக்கு அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.